எனக்கு எந்த வலியும் இல்லை. நான் அகத்தினை வென்று மன அமைதியை கொண்டவன் என்று சொல்ல நான் ஞானியோ துறவியோ இல்லை. இனி என்னால் வாழவே முடியாதென்று மனம் வெறுத்து தற்கொலை செய்து கொள்ளும் கோழையும் அல்ல நான். உலகை மறந்து சிரித்து கொண்டே இருக்க நான் மனநோயாளியோ குடிகாரனோ அல்ல. ஆனால் எனக்கும் வலிக்கிறது. எப்போதும் போல் இல்லாமல் மனம் இப்போது ஏதேதோ அழுத்தங்களில் மூழ்கி தவிக்கிறது. இந்த வலியை என்னால் சமாளிக்க முடியவில்லை சகி. எனக்கு உன் ஆசீர்வாதங்கள் வேண்டும். நாம் கொண்ட நீள் உரையாடல், எந்நேரமும் துடிதுடித்து கிடக்கும் என் மீதான உன் பெருங்காதல் பிரியங்கள், உன் இதழ்கள் தந்த உதட்டு முத்தம், ஒரு கட்டியணைப்பு, அதன் சிறு கதகதப்பு, கொஞ்சம் கவிதை, நீ கொடுத்த நிறைய காமம் என்று முன்பு போல் உன்னிடமிருந்து இப்போது எனக்கு எதுவும் வேண்டாம் கண்மணி. ஆனால் ஆனால் உன் ஆசீர்வாதங்கள் வேண்டும் சகி. உன் மௌனமான முகம், மூக்கின் வளைவில் மூக்குத்தி கல்லின் மீது நிற்கும் துளி ஒளி, உன் கார்குழலின் வழியே வழியும் ஒரு வாசம், உன் கார்குழலின் வழியே வழிந்து ஓடும் ஒரு வாசம், மாரின் மீது கலைந்து கிடக்கும் உன் காட்டன் புடவையின் முந்தானை, உன் கால் விரலை இறுக்கி பிடித்து கிடக்கும் மெட்டி, உன் கால் விரலை இறுக்கி பிடித்து கிடக்கும் மெட்டி, மெல்லமாய் சத்தமிடும் உன் கால் கொலுசு, இவைகளில் ஏதேனும் ஒன்றிலிருந்து கூட எனக்கான உன் ஆசீர்வாதங்கள் உன்னிடமிருந்து எனக்கு கிடைக்கக்கூடும். இதுவரை நீ கொடுத்த எதுவும் வேண்டாம், ஏன் இப்போது நீயும் வேண்டாம். வேறு வழி இல்லாமல் தேடுகிறேன், உன் ஆசீர்வாதங்கள் மட்டும் வேண்டும் சகி. வேறு வழி இல்லாமல் தேடுகிறேன், உன் ஆசீர்வாதங்கள் மட்டும் வேண்டும் சகி. உங்கள் விசித்திரன்.